ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஆலய தரிசனம் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நீங்கள் பல திருத்தலங்களை தரிசித்து அந்தந்த தெய்வங்களின் அருளாசிகளை பெற்று பயனடையப் போகிறீர்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பது மகான்களின் வாக்கு. அந்த கோடி புண்ணியங்களும் உங்கள் வீட்டிற்கு உங்கள் தொலைக்காட்சி மூலமாக கிடைக்க இருக்கிறது. அழகான சிவன் தலங்கள், அரிதான ஹரித்தலங்கள், அருள்மாறி பொழியும் சக்தி திருத்தலங்கள் மற்றும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் சித்தர்கள், மகான்கள் போன்றோர்களின் அருள் தலங்கள் என எல்லா புண்ணிய கஷேத்திரங்களையும் கண்டு பரவச கடலில் மிதக்க இருக்கின்றீர்கள்.
திருச்சோற்றுத்துறை ஓதவனேஸ்வரர் கோவில். பக்தர்களின் பசியை போக்கிய பரமன். கோவில் பெயர் அருள்மிகு சோற்றுத்துறைநாதர் திருக்கோவில். சிவனின் பெயர் சோற்றுத்துறைநாதர், ஓதவனேஸ்வரர் துளையாய செல்வநாதர். அம்மனின் பெயர் அன்னபூரணி, துளையாய செல்வி. தலவிருட்சம் வில்வம். சிவபெருமான் அடியார்கள் பசிப்பிணியால் வருந்திய போது இறைவன் அக்ஷய பாத்திரம் வழங்கி அனைவரின் பசியும் போக்கியதால் இறைவன் இறைவிக்கு தொலையாச் செல்வர் அன்னபூரணி என்று திருப்பெயர்கள் வழங்கலாயிற்று. தஞ்சாவூரிலிருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள தேவார தலம் திருச்சோற்றுத்துறை ஓதவனேஸ்வரர் கோவில். இத்தல இறைவனுக்கு சோற்றுத்துறைநாதர் என்று பெயரும் உண்டு. இறைவியின் திருநாமம் அன்னபூரணி, ஒப்பிலா அம்மை. சோறு என்றால் முக்தி என்ற பொருளும் உண்டு. பசிப்பினி போக்கியதால் இத்தலத்து மூலவர் ஓதவனேஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்றார். ஓதனம் என்றால் அன்னம் என்று பொருள். இத்தல இறைவனை வழிபடும் அடியார்களின் பசிப்பினி தீர இறைவன் சோறு வழங்குபவன் எனும் பொருளை தருவதுடன் உயிரை பற்றிய பிறவி பிணிதீர விடுபெறு தருபவன் என்ற பொருளும் உண்டு. அம்பிகையை மனதார வழங்கிவிட்டால் வறுமையும் பிணியும் விலகிவிடும். திருவையாறை தலைமை தலமாக கொண்டு வழங்கும் சப்தஸ்தான தலங்களில் இத்தலம் மூன்றாவது தலமாகும்.
ஒருமுறை திருச்சோற்றுத்துறை பகுதியில் பஞ்சம் ஏற்பட்டு மக்கள் பசியால் வாடினர். இத்தலத்தில் வசித்து வந்த அருளாளர் என்ற சிவபக்தரும் பஞ்ச காலத்தில் பசியால் அவதிப்பட்டார். வருந்திய அருளாளன் இத்தல இறைவனிடம் பஞ்சத்தை தீர்த்து உணவு வழங்குமாறு முறையிட்டார். திடீரென்று மழை பொழிய ஊரே வெள்ளக்காடானது. அப்போது ஒரு பாத்திரம் வெள்ளத்தில் மிதந்து வந்தது. இதை பார்த்த அருளாளர் அதை கையில் எடுக்க, இறைவன் அருளாளா, இது அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரம், இதை வைத்து அனைவருக்கும் சோறு போடு என்று அசிரியாக குரல் கொடுத்து அருள் செய்தார் அருளாளன். இந்த பாத்திரத்தை கையில் வைத்தபடி ஊராருக்கு சோறும் நெய்யும் குழம்புமாக போட்டு அவர்களின் பசி தீர்த்தார். அள்ள அள்ள குறையாமல் அன்னம் வழங்கிய சிவபெருமானுக்கு தொலையாச் செல்வர் என்று பெயரும் உண்டு. இத்தலம் காசிக்கு அடுத்தபடியாக அட்சய பாத்திரம் கொடுத்த தலமாகும். இறைவன் அருளால் மக்களின் பசியை போக்கிய அருளாளருக்கும் அவர் மனைவிக்கும் இத்தலத்தில் கருவறை அர்த்த மண்டபத்திற்கு வெளியே சிலை உள்ளது. சப்தஸ்தான விழாவில் ஏழர் வலம் வரும் அடியார்களுக்கு இங்கு அன்னதானம் நடைபெறுகிறது. கோவில் சிறப்பு 1000 முதல் 2000 வருடங்களுக்கு முன் பழமையானது. இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிகிறார். உள்ளே நுழைந்ததும் பெரிய பிரகாரம். அதன் தென்கிழக்கு பகுதியில் தனி கோயிலாக அம்பாள் சன்னதி கிழக்கு பார்த்துள்ளது. மூலஸ்தானத்தில் நின்ற கோலத்தில் ஒப்பிலாம்பிகை. இவருக்கு அன்னபூரணி என்ற பெயரும் உண்டு. அள்ள அள்ள குறையாமல் வழங்கிய சிவனுக்கு தொலையாய் செல்வர் என்றும் அவருக்குள் பாதியாக அருள் புரியும் அம்மைக்கு அன்னபூரணி என்றும் திருநாமங்கள். அம்மையை உளமாற உருகி வழிபட்டால் வறுமையும் பிணையும் விலகிவிடும். கௌதமர் வழிபட்ட காட்சியை விளக்கும் சிற்பம். அதிகார நந்தியை வழங்கிவிட்டு உள்ளே நுழைந்தால் மகா மண்டபம். மகா மண்டபமும் அர்த்த மண்டபமும் தாண்டி உள்ளே நோக்கினால் அருள்மிகு சோற்றுத்துறைநாதர் எனும் தொலையாயச் செல்வர். திருமண தடை உள்ளவர்கள் சித்திரையில் நடைபெறும் நந்தியின் திருமண திருவிழாவை கண்டால் விரைவில் திருமணம் நடைபெறும் என்று ஐதீகம். திருவையாறு சப்தஸ்தானம். திருச்சோற்றுத்துறை பல்லக்கு திருவையாறு சப்தஸ்தானத்தில் இத்தலமும் ஒன்று. சப்தஸ்தானங்களில் சப்தஸ்தானங்கள் என அழைக்கப்படும் திருவையாறு, திருப்பழனம், திருச்சோற்றுத்துறை, திருவேதிகுடி, திருக்கண்டியூர், திருப்பூந்துருதி மற்றும் திருநெய்தானம் ஆகிய 7 ஊர்களில் ஏழூர் திருவிழாவில் திருவையாறுக்கே முதலிடம். சித்திரை மாதம் பௌர்ணமிக்கு பின்வரும் விசாக நட்சத்திரத்தன்று ஐயாரப்பர் அறம் வளர்த்த நாயகியுடன் புறப்பட்டு ஒவ்வொரு சப்தஸ்தானத்துக்கும் செல்வர். அங்குள்ள பெருமாள் அவரை எதிர்கொண்டு அழைப்பார். இப்படி 7 ஊர்களுக்கு சென்றுவிட்டு மறுநாள் காலை திருவையாற்றை 7 மூர்த்திகளும் அடைவர். அங்கு பொம்மை பூ போடும் நிகழ்ச்சி நடைபெறும். கும்பகோணத்திலிருந்து வருபவர்கள் தஞ்சை சாலையில் ஐயம்பேட்டை வந்து பின் ஐயம்பேட்டை கண்டியூர் சாலையில் 5 கிலோமீட்டர் பயணித்தால் திருச்சோற்றுத்துறையை சென்றடையலாம். தஞ்சை மற்றும் திருவையாறு வழியாக வருபவர்கள் தஞ்சாவூர் திருவையாறு சாலையில் உள்ள திருக்கண்டியூரை அடைந்து பின் கண்டியூர் ஐயம்பேட்டை சாலையில் 5 கிலோமீட்டர் பயணித்தால் திருச்சோற்றுத்துறையை சென்றடையலாம்.
கோவில் திறக்கும் நேரம் காலை 7 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரை திறந்திருக்கும். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.